இன்று வியாழக்கிழமையை முன்னிட்டு நம்முடைய வியாழக்கிழமை அன்னதானத்துக்கு மக்கள் ரெடியாக இருக்கிறார்கள். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வாங்க. எல்லாம் வல்ல சிவபெருமானை வணங்கி இன்று அன்னதானம் நடைபெற உள்ளது.
விளக்கமாறு வேணாங்க.
இது என்ன கோயில் சுத்தம் பண்ணுறாரா?
கோயிலை சுற்றி அந்த தழையை இருக்கு, வெட்ட சொல்லுங்க.
வெட்ட சொல்லு, வெட்ட சொல்லு.
நான் வெட்ட சொல்றதா? என்ன காசு கேட்குறாரு.
ஓம் நம சிவ. காசு வேணுமா? யாருக்கு? அவருக்கா?
ஆ, வெட்டுறவருக்கு காசு சொல்லுங்கண்ணா. ஏதாவது கூட சுத்திரியா அடுத்த சரமா இருக்கு, பெருக்க முடியல.
இந்த தம்பி என்னப்பா வேணும்?
வெட்ட சொன்னாங்க.
யார் சொன்னா?
இவங்க.
சொன்னவங்க யாருன்னு?
இவங்க.
இவங்க என்ன?
சோழகரணும்.
அவங்க தானே. அப்புறம் அவங்களுக்கோசரம் வெட்டுற, சிவபெருமானுக்கு வெட்டுற, இதுக்கு போய் காசு கேட்டிய நாகரிகமாக இருக்கா?
நான் சொல்லவே இல்லையே இன்னும்.
அப்புறம் என்ன? அப்புறம் தான் அவன் காசே கேட்கலையாமே.
ஆ சரி.
ஓம் நம சிவாய சொல்லிட்டு முடிச்சாச்சு. பற்றுக்கிட்டே எவ்வளோ சீக்கிரம் முடிச்சேன் பாரு. ஓம் ஐந்து நமச்சிவாயமே நாதந்தாள் வாழ்க. அன்பான பக்த கொடிகளே, ஆன்மீக பெரியோர்களே, இன்று வியாழக்கிழமை குரு பகவானுக்கு இன்று உகந்த நாள் என்று நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம வழிபடுவதும் எதற்கு என்பதை அனைத்து அன்பர்களும் ஆன்மீக பெரியோர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். குரு என்பது நம்முடைய பிறப்புக்கு ஒரு எல்லா வகையான நன்மைகளும் செய்யக்கூடியவர். அப்படின்னும் போது வாரம் ஒரு முறை நம் குரு பகவானுக்கு இந்த மாதிரி கொண்டக்கடலை மாலை, இந்த மாதிரி மாலைகள்லாம் போட்டு நமக்கு பழக்கம். அதனால் வாரத்தில் ஒரு நாள் குருவாரம் என்று குருவாரம் குரு பகவானுக்கு நாங்கள் அன்னதானமாக அதை செய்து போட்டு கொண்டு வருகிறோம். இன்னொன்று, எங்களுக்கு ஒரு வாரி வள்ளல் கர்ணன் அறக்கட்டளை என்று இதை சுமார் 14 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. இப்போ 15ஆம் ஆண்டு காலம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வாரம் ஒரு முறை அன்னதானம் போடணுன்ற ஒரு மன இதோட எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஊர் பொதுமக்கள் அவங்களுடைய அன்பு கட்டளைக்கிணங்க ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். இல்லை வயது முதிர்ந்தவர்கள் கர்ணபிரபு வந்து எல்லாத்துலேயும் கமண்டலம் கூட அவருடைய கொடுத்துருக்கார் தானம் தர்மமாக. ஆனால் அன்னதானம் போட்டதில்லை, அவருக்கு அந்த நோக்கம் வரல. அதனால தான் இந்த மாதிரி பெரியவங்களுக்கு, வயதானவங்களுக்கு நம்ம அன்னதானம் போட்டுட்ருக்கோம் என்று இன்னைக்கு தயிர் சாதம் சிறப்பாக செய்து வச்சிருக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனல் இருக்குது, தொழிலாளர் இல்லம் என்ற அந்த யூடியூப் சேனலையும் பார்க்குறீங்க, டிவியை எங்கள் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. படைச்சிட்டாரா?
இந்த எடுத்துட்டு போய் வச்சிருக்காரு, போயிட்டு வந்துருங்க.
நான் தான் படைக்கணுமாமா? ஓகே. ஓம் நம சிவாய. வாழ்க நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததால் வாழ்க, கோகரியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கொடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கு பிஞ்சகன் தான் பூங்குழல்கள் வெல்க, கரம் குவிவோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவோர் ஓங்க வைக்கும் சீரான்கள் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவனவனின் சிந்தனையில் நின்று அவன் அருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழும் சிவபுராணம் தன்னை முந்த வினை முழுவதும் ஓய உரைப்பான் ஞான கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்த இது எண்ணுதற்கும் எட்டா இயலார் கையில் நிறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கா ஒளியாய எல்லை இல்லாத நின்பெரும் சீரே பொல்லாவினையும் புகழ்மாறொன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் முனிவராய் தேவராய் வல்லசுரராய் சொல்லா நின்ற இத்தவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்த இல்லாதானே எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்றன உயிரற்றோ உய்யா என உள்ளத்தில் ஓங்காரமாய் என்ற. ஓம் நம சிவாய.